அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். அமைச்சர் செல்லூர் ராஜோட இருநூறு கோடி ரூபாய் பணம் மிஸ்ஸிங் அப்படிங்கிற விஷயம் ஒட்டுமொத்த மதுரையவே ரொம்ப பரபரப்பாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது போக தமிழ்நாட்டு காவல்துறைக்குள்ளேயும் இந்த விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா மாறி இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, என்னத்துக்காக செல்லூர் ராஜு வந்து இருநூறு கோடி ரூபாய் லிக்யூட் கேஷை வந்து ஒரே இடத்தை சேர்த்து வச்சாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரலாம். ஃபர்ஸ்ட் காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதிமுக தரப்புல இருந்தா இந்த பணமே செல்லூர் ராஜுக்கு கொடுக்கப்பட்டது. என்னத்துக்காக அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்தந்த பகுதிக்கு இவ்வளவு இவ்வளவு செலவு பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதிமுக தலைமை வந்து திட்டமிட்டுட்டாங்க. அதுல Madurai Madurai மேற்கு மாவட்ட பகுதியை பார்த்துக்கிற அந்த பொறுப்பு அப்படிங்கிறது செல்லூர் ராஜுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ தேர்தல் நேரங்கள்ல அந்த பணத்தை வந்து கைமாத்தி ஒவ்வொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதோ, இல்ல அந்த நேரத்துல ஏதாவது செய்யறாங்க, ஒரு லேண்டை வித்துட்டு நார்மல் கேஷை வந்து லிக்விட் கேஷா மாத்துறாங்க, இல்ல ஒரு பில்டிங்கை விற்கிறாங்க, ஏதோ ஒரு சொத்தை விற்கிறாங்க அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிய வரும். இதை தாண்டி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே இந்த நேரத்துல என்னத்துக்கு விற்கிறாங்க, தேர்தலுக்கு செலவு பண்ண போறாங்களா அப்படின்னா அது ஒரு பெரிய விமர்சனமா மாறும். சோ அதுக்காக முன்கூட்டியே அதிமுக தலைமையிலிருந்து இந்த திட்டம்லாம் போட்டு இதை செல்லூர் ராஜ் அந்த பகுதியை இவர் பார்த்துப்பார் அப்படின்னு அவர்கிட்ட இந்த இருநூறு கோடி ரூபாய் பணம் ஒப்படைக்கப்பட்டது. சோ அந்த பணத்தை தான் அவர் வந்து அவருடைய பண்ணை வீட்டுல வச்சிருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி உறுதி செய்யப்படுது, சொல்லப்படுது. இன்னொரு செய்தி என்ன சொல்லப்படுது அப்படின்னா, செல்லூர் ராஜு Madurai யில ஒரு மிகப்பெரிய பில்டிங்கை கட்டிட்டு இருக்காரு. அதுல வந்து அது ஒரு மல்டிபிளெக்ஸ் மாதிரி நிறைய அது அந்த பில்டிங் உள்ள வரப்போகுது. சோ அதுக்கு அந்த வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய தொகை அப்படிங்கிறது செல்லூர் ராஜுக்கு தேவை தேவைப்பட்டது. சோ அதனால அவர் இவ்வளவு நாள் சம்பாதிச்சு வச்சிருந்த பத்து வருடம் அதிமுக ஆட்சியில வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சரா இருந்திருக்காரு. சோ அந்த உழைப்பு, அந்த பணம், அது எந்த முறையில உழைச்சாரோ தெரியாது. ஆனா இருநூறு கோடி ரூபாய் பணத்தை வந்து லிக்விட் கேஷா மாத்தி பண்ணை வீட்டுல வச்சிருந்தாரு. சோ அந்த பில்டிங்க்கு தேவையான செலவு என்னென்ன தேவைப்படுதோ அப்போ அங்கிருந்து எடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிற ஒரு இன்னொரு செய்தி அப்படிங்கிறது சொல்லப்படுது. பட் இது ரெண்டுல எது உண்மை அப்படிங்கிறது அடுத்தடுத்து தெரிய வந்துடும். பட் இப்போ என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி Madurai யில முருக பக்தர்கள் மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா நடந்தது. சோ அதுக்கு Madurai யில இருக்கக்கூடிய முக்கால்வாசி போலீஸ் போர்ஸ் அப்படிங்கிறது அந்த கூட்டத்துக்காக பயன்படுத்தப்பட்டிருந்தது. சோ எல்லா போலீஸ் போர்ஸும் அங்க இருந்தாங்க. இன்னொன்னு, அதிமுக தரப்புல இருந்து கலந்து கொள்வதற்காக செல்லூர் ராஜும் அந்த கூட்டத்துல கலந்துகிட்டு ஒரு மரியாதை நிமித்தமா ஒரு மூணு நாலு மணி நேரம் ஸ்டேஜ்ல என்னென்ன நடக்குதோ அது வரைக்கும் அங்க அமைதியா இருக்க வேண்டிய அந்த கடமை அப்படிங்கிறது செல்லூர் ராஜுக்கு இருந்தது. அவங்களும் அந்த டைம்ல தான் இருந்திருக்காங்க. இந்த நேரத்துலதான் திட்டமிட்டு, இதை வந்து முன்னாடியே பல நாட்கள் முன்னாடியே திட்டமிட்டு இந்த மாநாடு இன்னைக்கு போலீஸ் ஃபோர்ஸ் இங்க இருக்கும், செல்லூர் ராஜு வீட்டுல இருக்க மாட்டாரு, கம்யூனிகேஷன் பெருசா இருக்காது, அவர் அங்க போனார்னா மொபைல் கூட அவர் பயன்படுத்த மாட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில முன்கூட்டியே திட்டமிட்டு பண்ணை வீட்டுல இவர் மறைச்சு வச்சிருந்தார் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கூட்டம் வந்து அந்த இருநூறு கோடி ரூபாய ஆட்டையை போட்டுட்டு போயிருக்கு அப்படிங்கறதான் செய்தி. அதாவது அந்த முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்சு எல்லாம் கலைஞ்சு போகிறதுக்குள்ளேயே அந்த பணம் வந்து அந்த மாவட்டத்தை விட்டு வெளியில போயிடுச்சு அப்படிங்கிற வரைக்கும் செய்தி உறுதி உறுதியாயிருக்கு. அதுக்கப்புறம் செல்லூர் ராஜூ என்னென்ன பண்ணார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி இந்த பணம் எப்படி காணாமல் போச்சு, எப்படி யாருக்கு தெரிஞ்சது? ஏன்னா ஒரு இருநூறு கோடி ரூபாய் பணத்தை வந்து மறைச்சு வைக்கிறாரு, லிக்விட் கேஷா வைக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருப்பாரு, எப்படி வெளியில தெரிஞ்சுது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, செல்லூர் ராஜுக்கு மகன் கிடையாதுங்க. மகன் பேர் வந்து தமிழ்மணி அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு விபத்துல வந்து இறந்து போறாங்க. ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான். இது இல்லாம ரெண்டு மகள் அப்படின்னு சில இடங்கள்ல நம்ம செய்தி பார்க்க முடியுது. சில இடங்கள்ல நம்ம கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ இல்ல ஒரு மகள் தான் இருக்காங்க, அந்த மகளும் வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி சொல்றாங்க. சோ நம்ம ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னு அங்க நெருங்கிய வட்டாரத்துல இருக்கக்கூடியவங்க சொன்னதையே எடுத்துப்போம். அந்த ஒரு மகள் வந்து காதல் திருமணம், அதாவது ஒரு பையனை லவ் பண்றாங்க, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. செல்லூர் ராஜூ வந்து நம்ம சேகர் பாபு மாதிரி மிரட்டல, அடிக்கல, உருட்டல, எதுவுமே பண்ணல. சரிம்மா நீ ஆசைப்படுறியா கல்யாணம் பண்ணிக்கோ, இருந்தது ஒரு மகன் அவனும் இறந்து போயிட்டான், நீ தானே அப்படிங்கிற மாதிரி கல்யாணம் திருமணம் பண்ணி வச்சிடுறாரு. திருமணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளை வந்து செல்லூர் ராஜுக்கு ஒரு மகன் மாதிரி மாறுறாருங்க. எதுவா இருந்தாலும் அப்புறம் இனிமே அவர் சம்பாதிக்கக்கூடியது எல்லாமே அப்படிதானே போய் மகளுக்கு தானே போய் சேரும் அப்படிங்கிறப்போ மகனா மாறிடுறாரு அந்த மாப்பிள்ளை. சோ அந்த மாப்பிள்ளை கிட்ட இந்த இருநூறு கோடி ரூபாய் கேஷ் இருக்கிறத நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, என்னால எனக்கு வயசாயிடுச்சு, நான் எல்லா இடத்தையும் போய் ஆக்டிவா இருக்க முடியாது, ஒரு பில்டிங் கட்டுறதுனாலும் நீங்க தான் எடுத்து பார்க்கணும், இல்ல தேர்தல் வேலை பார்க்கறதுனாலும் நீங்க தான் பார்க்கணும். சோ இந்த இருநூறு கோடி ரூபாய் கேஷ் அப்படிங்கிறது இந்த வீட்டுல இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த இருநூறு கோடி ரூபாய் கோடி ரூபாயை பாத்துக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது ஆஹ் செல்லூர் ராஜோட மருமகன் அவருடைய கையில ஒப்படைக்கப்படுது. எங்க போனாலும் மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு நபர் வந்துருவார் போல. இங்க திமுக குள்ள போனாலும் மாப்பிள்ளை முக்கியத்துவம் கிடைக்கிற மாதிரி இங்கேயும் வந்துருவார் போல. சோ அவர் தான் பாத்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இருநூறு கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கப்போ ஒரு தூக்கம் வராது, என்ன பண்றது ஏதுன்னு தெரியாது இல்ல. சோ பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு ரவுடியை வந்து கூட வச்சுக்கிறாருங்க. இருநூறு கோடி ரூபாய் பணம் இருக்கு, ஏதாவது ஒண்ணுன்னா இந்த ஆள் தான் கூப்பிட்டு வந்து காப்பாற்றணும், பெரிய பெரிய பவுன்சர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு டீம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ரவுடி மாதிரி இருக்காரு இந்த பிரகாஷ். சோ அந்த பிரகாஷ்ட இவர் வந்து இத மாதிரி பணம் இருக்கு, நம்ம தான் பாதுகாக்கணும், தேர்தல் வரைக்கும் பாதுகாக்கணும், இல்ல இந்த பில்டிங் கட்டுற வரைக்கும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. சோ இந்த நேரத்துல ஒரு ரவுடி சும்மா இருப்பானா? அதுவும் இவ்வளவு பணத்தை பார்த்துட்டு அவன் கை கால் சும்மா இருக்குமா? அறிக்கை அறிக்கும்ல. சோ அந்த ரவுடி பிரகாஷ் என்ன பண்றான் அப்படின்னா, இதை நாம வெறும் ரவுடிகளை வச்சு மூவ் பண்ணி இந்த பணத்தை வந்து ஆட்டைய போறது அப்படிங்கிறது முடியாது, நாம பிஜேபிக்குள்ள மூவ் பண்ணுவோம், பிஜேபிக்குள்ள மூவ் பண்ணா ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா கூட அவங்க பார்த்துப்பாங்க, பெரிய கேஷ்ல யாரு வேணாலும் வந்து ஒரு பெரிய டீலை வாங்கிட்டு அமைதியா பேசி முடிச்சிருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில பிஜேபியை சேர்ந்த இரண்டு வழக்கறிஞர்கள், ஒரு ஒருத்தர் நேம் வந்து ஐயப்பன்னு சொல்றாங்க, இன்னொருத்தர் நேம் வந்து முருகன்னு சொல்றாங்க. சோ ரெண்டு பேருமே தெய்வ பேர்கள். சோ இவங்க ரெண்டு பேரு இந்த வழக்கறிஞர் இந்த ரெண்டு பேரை வந்து பிரகாஷ் வந்து உள்ள கொண்டு வரான். சோ இந்த ரெண்டு பேருக்கும் வந்து கிட்டத்தட்ட அமித்ஷா வரைக்கும் அமித்ஷாவை மீட் பண்ணிலாம் இருக்காங்க இந்த வழக்கறிஞர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இருநூறு கோடி ரூபாயை பத்தி திங்க் பண்ணும் அப்படின்னாவே ஒரு சாதாரண லெவல்ல இருக்கவங்களால திங்க் பண்ண முடியாது, அப்படி இருந்தாதான் திங்க் பண்ண முடியும். சோ இவங்க ரெண்டு பேரும் அமித்ஷா வரைக்கும் லிங்க் இருக்கு. Madurai யில பிஜேபியோட ஒரு முகமா இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் வந்து இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. சோ அந்த ரெண்டு பேரும் திட்டமிட்டு, இந்த ரவுடி பிரகாஷ் திட்டமிட்டு தான் இந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜூன் இன்னைக்கு இந்த மாதிரி போலீஸ் போர்ஸ் எல்லாம் அங்க இருக்கும், முருக பக்தர்கள் மாநாடு அங்க வந்து சூப்பரா நடந்துட்டு இருக்கும், நாம இதை தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுல மறைச்சு வச்சிருந்த மறைச்சு வச்சிருந்தாரு அப்படின்னா பல விதங்கள்ல மறைச்சு வச்சிருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. விசாரணை இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற விஷயம் தொடங்கினாதான் தெரியும். செவுத்துக்குள்ள மறைச்சு வச்சிருக்கலாம், இல்ல எங்க வேணாலும் மறைச்சு வச்சிருக்கலாங்க, நமக்கு தெரியாதுங்க. அவ்வளவு பணம் வச்சிருக்கவங்க அதை எப்படி மறைச்சு வைப்பாங்க அப்படின்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல. சோ அப்படி மறைச்சு வச்சிருந்த பணத்தை இவங்க எடுத்துக்கிட்டு அந்த முருக பக்தர்கள் மாநாடு முடியறதுக்குள்ள எடுத்திருக்காங்கன்னா மோஸ்ட்லி கண்டெய்னர்ல தான் எடுத்துக்கணும். ஒரு இருநூறு கோடி ரூபாய் பணம் அப்படிங்கிறத நீங்க சாதாரணமா எடுத்துக்க முடியாது, கண்டெய்னர்ல தான் எடுத்துக்கணும். ஸோ எடுத்துக்கிட்டு அந்த டிஸ்ட்ரிக்டை விட்டே அந்த பணம் போயிடுச்சு, அதர் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு அதர் ஸ்டேட்ல தான் அந்த பணம் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு செய்தி வெளியாகுது. இதுல இன்னொரு அடிஷ்னலா ஒரு விஷயம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொல்றோம், இந்த பிரகாஷ், அந்த வழக்கறிஞர் ஐயப்பன், முருகன் இவங்களுக்கு தான் தொடர்பு, பிஜேபி இதுல இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றோம். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த செல்லூர் ராஜோட மருமகன் இருக்காருல்ல, சோ அவருமே இதுல இன்வால்வ்டு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் திட்டமிட்டு தான் செல்லூர் ராஜா ஏமாத்தி இந்த பணத்தை வந்து ஆட்டையை போட்டு வெளியில கடத்தி எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. பட் அது என்ன காரணத்துக்காக அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியல, தெரிஞ்சிக்க முடியல. ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்போ அவர் என்ன காரணத்துக்காக இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகி இந்த பணத்தை கடத்தி கொண்டு போயிருக்க போறாரு அப்படின்னு தெரியல. சோ எப்படியோ இருநூறு கோடி ரூபாய் லிக்யூட் கேஷை மொத்தமா ஆட்டையை போட்டாங்க. செல்லூர் ராஜு அவர்களுக்கு கேட்ட உடனே எப்படி இருக்கும் சொல்லுங்க, மனசை தூக்கி வாரி போட்டு என்னடா அது, ஏன் இத்தனை வருஷம் உழைப்பு, எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணி கொண்டு வந்தேன், இது காணும்னு சொல்றீங்களே. இந்த விஷயத்த முத முதல்ல செல்லூர் ராஜு கிட்ட அவருடைய மருமகன் தான் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இருநூறு கோடி ரூபா மிஸ்ஸிங் அப்படிங்கிற விஷயத்தைய. சோ இதை கேட்ட செல்லூர் ராஜு என்ன பண்றதுன்னு தெரியாம, ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தானே, வெளியில போயும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது, அபிஷியலா வந்து இருநூறு கோடி ரூபாய் காணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது. உடனே ஐடி இடி அப்படின்னு அந்த கேஸ் அப்படிங்கிறது வேற மாதிரி போயிடும், நீதிமன்றத்துக்கும் போக முடியாது. அப்படிங்கிறப்போ அன்அபிஷியலா போயிட்டு Madurai யோட முதலமைச்சர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய moorthy அவர்கள், நம்மளுடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரா இருக்காங்கல்ல, moorthy கிட்ட போயிட்டு இத மாதிரி எனக்கு இருநூறு கோடி ரூபா பணம் அப்படிங்கிறது போயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுவே தெரியாது, நீ தான் moorthy கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அது இருநூறு கோடி ரூபா மிஸ்ஸிங் அப்படின்னா அவங்க எப்படி வேணாலும் சம்பாதிச்சிருக்கட்டும், ஆனா அந்த மனசு அதை தாங்க முடியாதுல்ல. சோ அதை மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ எப்பொழுதுமே நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு பாக்குறப்போ ரெண்டு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து சண்டை போடுவாங்க தான், அது கிடையாது, நடக்கும் தான். ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து உதவுவாங்க தான். இதுக்கு முன்னாடி moorthyக்கு வந்து செல்லூர் ராஜூ கூட சில விஷயங்களுக்கு உதவி இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. பட் இதை மாதிரி செல்லூர் இதை மாதிரி moorthy கிட்ட போய் செல்லூர் ராஜூ சொன்னப்போ சரி நான் மூவ் பண்ணி கொடுக்குறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போலீஸ் வட்டாரத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரிகள், இருநூறு கோடி ரூபா கேஷ்னா எந்த அளவுக்கு பெரிய அதிகாரிகள் அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸோ அவங்கள்ட்ட இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லி இதை மாதிரி பணம் மிஸ்ஸிங் ஆயிருக்கு, எங்க போயிருக்கு, என்ன எங்க சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸ் தரப்புல விசாரிக்கிறதுக்குள்ள கேஷ் ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால இதை வெறும் moorthy மட்டுமே டீல் பண்ணார் அப்படின்னா இது நாளைக்கு வெளியில தெரிய வந்ததுன்னா moorthyக்கே பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில தலைமை கிட்டையும் mk stalin அவர்கள் வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து இது மாதிரி இருநூறு கோடி ரூபாய் பணம் மிஸ்ஸிங் அப்படிங்கிற விஷயத்த moorthy அவர்களே கொண்டு போயிருக்காங்க. சோ இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த இருநூறு கோடி ரூபாய் எப்படி மிஸ் ஆச்சு, யாரு எடுத்தா, என்ன பிளான் நடந்தது, இப்போ எங்க இருக்கு, எங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த திமுகவுமே சேர்ந்து செல்லூர் ராஜுக்காக தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் செய்தி. சரிப்பா, திமுகவே இதுல அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்க, யாரா இருந்தாலுமே பண்ணுவாங்க. என்ன இப்ப திமுக தேடி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கோடியாவது வாங்கிட மாட்டாங்க, இல்ல ஒரு நூறு கோடி ரூபாய் புடிங்கிட மாட்டாங்க, எதுக்காகவோ தேடி கொடுப்பாங்க, இத மாதிரி விஷயத்துல உதவுவாங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா திமுகவே இல்ல சேர்ந்து தேடினாலுமே இதை அபிஷியலா ஒரு எஃப்ஐஆர் போட்டு இதை மாதிரி இருநூறு கோடி ரூபா வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு இதை மாதிரி வழக்கா மாத்தி இருக்கவங்க எல்லாம் வெளிப்படையா கூப்பிட்டு விசாரிச்சு இதை வந்து ஒரு கேஸா எடுத்துட்டு போக முடியாது. அப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அது வந்து செல்லூர் ராஜுக்கு இன்னும் பேக் ஃபயரா தான் மாறும். இருநூறு கோடி ரூபாய் இவருக்கு எப்படி பணம் வந்தது, இதுக்கு வருமான வரி கட்டினாரா, சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நீதிமன்றமே இவர் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னாவே நீதிமன்றமே ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்க அப்படின்னா இருநூறு கோடி ரூபாய் காணும்னு சொல்றீங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த இருநூறு கோடி ரூபாய் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த வழக்குகளையும் அப்படிதான் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த பணத்தை இப்போ அன்அபிஷியலா தேடி கண்டுபிடிக்கணும், அதுக்கு திமுகவும் உதவிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை எடுத்துட்டு போனது பாஜக காரங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒட்டு மொத்தமா இந்த விஷயம் வந்து Madurai யவே ரொம்ப பரபரப்பா மாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாரை எப்ப தூக்குவாங்க, எல்லாமே அன்அபிஷியலா யாரை எப்ப தூக்குவாங்க, விசாரிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாத சூழல்ல இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. சோ இதுக்கு முழுக்க முழுக்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் moorthy அவர்கள் சப்போர்ட் பண்றாங்க, திமுக சொல்லி சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயமும் வெளியாயிருக்கு. இதை தாண்டி காவல்துறையில இருந்தும் பெரிய உதவி அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பொறுத்திருந்து பார்ப்போம். இதுல அன்அபிஷியலா உள்ள ஏதாவது இந்த கேஸ்ல வந்து டெவலப்மெண்ட் நடந்தது, இல்ல கேஷை வந்து புடிச்சிட்டாங்க, எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு ஏதாவது இந்த செய்தி சம்பந்தமான டெவலப்மெண்ட் கிடைச்சது அப்படின்னா நான் உங்க கூட வந்து என்ன நடந்துட்டு இருக்கு இந்த கேஸ்ல அப்படிங்கிறத கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன். சோ நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். இதை தாண்டி சொசைட்டில நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.